அதனால் உங்களோடு இந்த ஆழ்ந்த ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மனிதன் நான்காவது யுகத்தில் இருக்கிறான். மனிதன் சந்தித்த முதல் யுகம் வேட்டை யுகம். ஏன் வேட்டை யுகம் என்றால் அவனுக்கு உணவு கிடைக்கவில்லை, காய்கறிகள் போதவில்லை, விவசாயம் கண்டறியப்படவில்லை. விலங்குகளை வேட்டையாடி உண்டான், கல்லில் ஆயுதம் தயாரித்தான். அது வேட்டை யுகம். உணவை அவன் தேடி தேடி உணவை துரத்தி துரத்தி சென்றான். அது வேட்டை யுகம். ஒரு நாள் அவனுக்கு சிந்தனை வந்தது, இந்த உணவை நாம் தேடி போகாமல் அந்த உணவு நம்மை தேடி வந்தால் என்ன என்று ஒருவன் சிந்தித்தான். அவன் கண்டுபிடித்ததுதான் விவசாயம். விலங்கை அவன் தேடி, முயலை, மானை, பன்றியை, காளைகளை, கௌதாரிகளை மனிதன் தேடி சென்றான் உணவுக்காக. உணவு இவனை தேடி வர வேண்டும். நெல் வீட்டுக்கு வர வேண்டும், சோளம் வீட்டுக்கு வர வேண்டும், எள் வீட்டுக்கு வர வேண்டும், காய்கறிகள் வீட்டுக்கு வர வேண்டும். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதுதான் விவசாயம். இரண்டாவது யுகம் வேட்டை யுகம், வேளாண்மை யுகம். மூன்றாவது ஒரு யுகம் வந்தது, தொழில் யுகம். எந்திரங்களால், கைகளால் நூல் நூற்றுக் கொண்டிருந்தவன் எந்திரங்களால் நூல் நூற்றான். கைகளால் வேலை செய்தவன் எந்திரங்களால் வேலை செய்தான். இது தொழில் யுகம். இப்போது ஒரு யுகம் வந்திருக்கிறது தோழர்களே. இந்த யுகத்துக்கு பெயர் தொழில்நுட்ப யுகம், டெக்னிக்கல் ஈரா. இது தொழில்நுட்ப யுகம். இந்த தொழில் வேட்டை யுகத்துக்கு நீங்கள் தயாராக வேண்டாம், வேளாண்மை யுகத்துக்கும் நீங்கள் தயார். சென்றால் செல்லலாம், செல்லாவிட்டால் வேறு தொழில் பார்க்கலாம். அடுத்து தொழில் யுகத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், தொழில்நுட்ப யுகத்துக்கு வந்திருக்கிறீர்கள். பெற்றோர்களே, ஆசிரிய பெருமக்களே, எங்கள் கண்மணிகளை, எங்கள் மாணவ செல்வங்களை தொழில்நுட்ப யுகத்துக்கு தயாரித்தால் அதுதான் நீங்கள் சமூகத்துக்கு செய்யக்கூடிய அறம். மேல்நாடுகளில் எல்லாம் இன்றைக்கு தமிழர்கள் பெரிய இடங்களில் இருக்கிறார்கள். நாசாவில் தமிழன் இருக்கிறான், மைக்ரோசாப்டில் தமிழன் இருக்கிறான், உலகத்தின் பெரிய நிறுவனங்களில் தமிழன் இருக்கிறான். என்ன காரணம் என்றால் தாய்மொழியையும் ஆங்கிலத்தையும் சரியாக படித்து தொழில்நுட்பத்தை படித்துக் கொண்டவன் வெற்றி பெறுகிறான்.
அவனுக்கு மூன்றாவது மொழி தெரியாது. அவனுக்கு தெரிந்த மூன்றாவது மொழி கைகளின் மொழி, உழைப்பின் மொழி, மூளையின் மொழி. தமிழை படித்தான், தாய்நாட்டில் உறவாடினான், ஆங்கிலம் படித்தான், உலகத்தோடு உறவாடுகிறான். மூன்றாவது மொழி என்பது எதற்கு? இந்த மூன்றாவது மொழி என்பது மூன்றாவது கை. எனக்கு ரெண்டு கை போதும், ரெண்டு கண் போதும். ஒரு கண் என் தாய்மொழி, இன்னொரு கண் ஆங்கிலம். என் ஒரு கை தமிழ், மறுகை ஆங்கிலம். மூன்றாவது கண் எதற்கு? மூன்றாவது கை எதற்கு? தேவையில்லை.